ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ராகி கூழ் பண்ண போகிறோம். அதுக்கு 2 கப்பு மாவு எடுத்திருக்கேன். 2 கப் மாவு வந்து நம்ம 10லேருந்து 15 மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் செய்யணுன்னா முன்னாள் நைட்டே கரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் சாயந்தரம் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். நான் வந்து காலையில் கரைச்சி வச்சுருக்கேன். வெயில் நல்லா அதிகமாக இருக்கிறதுனால எப்படி புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். மாவு வந்து இந்த மாதிரி புளிச்சு வந்தால் நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புளிச்சு வரணும். 2 கப் மாவு எடுத்திருக்கேன். 2 கப் மாவுக்கு 1/4 கப்பு பச்சரிசி நொய் எடுத்திருக்கேன். 5 சொம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே நம்ம பச்சரிசியை போட்டு நல்லா வெந்த உடனே இந்த மாவை மிக்ஸ் பண்ணி அதில் ஊற்றலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இந்த அரிசியை போட்டுக்கலாம். இது வந்து நல்லா வேகணும். வேகட்டும். நம்ம வந்து இந்த வெயில் காலத்தை சமாளிக்கிறதுக்கு நல்ல வெஜிடபிளோ ஃப்ரூட்ஸோ பிரியாணியோ என்வியோ இதெல்லாம் சாப்பிட்டா நம்மளுக்கு அவ்வளோ அவ்வளோ எனர்ஜி கிடைக்காது. இந்த மாதிரி ராகி கூழ் வந்து செஞ்சு நீங்கள் சாப்பிடும்போது எல்லா வித விட்டமின்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம உடம்பை வந்து இந்த சூட்டில் இருந்து பாதுகாக்க ரொம்ப தேவையான கூழ் இது. இந்த வெயில் காலத்தில் கட்டாயமாக இதை செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா அரிசி வெந்து வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நொய் வந்து வெந்துடுச்சு. நொய் போட்டால் தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள் எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு. 10லேருந்து 15 மணி நேரம் கட்டாயம் புளிச்சிருக்கணும். அப்போ தான் அந்த கூழ் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரலாம். மாவு ஊற்றி நல்லா கட்டி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா வந்து பொங்கி நம்மளுக்கு ஒரு திக்னஸ் வரும். ஸ்டவ் வந்து ஃபுல் தீயில வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ கைவிடாமல் கிளறினே இருக்கணும். இது கிளற கிளற நம்மளுக்கு கட்டி முட்டி இல்லாமல் வரும். நல்லா ஒரு வெந்து திக்கான பதத்துக்கு வரும். இது வெந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு நம்ம கையில் தொட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கணும். அதுக்கு தான் அதுதான் இதனோட பதம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
இந்த மாதிரி கைவிடாமல் கிளறினே இருக்கணும். இது வந்து மரக்கரண்டியாக இருந்தால் ஈஸியாக இருக்கும். மரக்கரண்டி வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை சில பேர் அரிசி போடாமல் கூட பண்ணுவாங்க, அப்படியும் பண்ணலாம். ஒரு சிலருக்கு இப்படி பிடிக்கும். நான் அரிசியை வச்சு செஞ்சு காமிக்கிறேன். கையில் ஒட்டாமல் வரணும். இருக்க இருக்க கட்டியாயிட்டே வரும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும் வேகிறதுக்கு. நல்லா கிளறிட்டே இருக்கலாம். நல்லா வெந்து வருது பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து இப்போ உப்பு போடக்கூடாது. உப்பு போட்டால் நம்ம வந்து வச்சு சாப்பிட முடியாது, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். நம்ம எப்போ கூழ் சாப்பிட்றோம்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து உப்பு போட்டு கரைச்சி சாப்பிட்ணும். பாருங்கள், ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுலேயும் தொட்டு பார்க்கலாம். ஒட்டலை ஒட்டலை பாருங்கள். இதை வந்து சூடாகவும் சாப்பிடக்கூடாது. நம்ம இன்றைக்கி நைட் காசினோம்னா அடுத்த நாள் மத்தியானம் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்காக நான் கொஞ்சம் சூடாக இப்போ மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் அடுத்த நாள் சாப்பிட்டா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவைக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். பாருங்கள், உப்பு போட்டு கரைச்சிருக்கேன். இந்த பதத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இதை ஊற்றிக்கலாம் கிளாஸில். கூழ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை சால்ட்டு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம கருவாட்டு குழம்பு தொட்டு சாப்பிட்லாம். கத்திரிக்காய், கருணக்கிழங்கு, மொச்சக்காய் அந்த மாதிரி கார குழம்பாகவும் சாப்பிட்லாம். மட்டன் குழம்பு தொட்டும் சாப்பிட்லாம். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னா மாங்காய், வெங்காயம், வெள்ளரிக்காய், இந்த மாங்காய் ஊறுகாய் வச்சுருக்கேன். இதோடவும் சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு இதில் நிறைய எனர்ஜி இருக்கும். இதோட கொஞ்சம் தயிர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நைட்டுன்றதுனால தயிர் மிக்ஸ் பண்ணலை, சூடாக வேறு இருக்குது. அதனால் கொஞ்சம் வெங்காயம், மாங்காய், வெள்ளரிக்காய் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு இந்த வெயிலை வந்து சமாளிக்கக்கூடிய முழு எனர்ஜியும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.